வணக்கம், இது உங்கள் Black Sea. சவுக்கோட கைதை ஒட்டி இப்ப ஃபெலிக்ஸ் அவர்களோட கைது. அதுவும் எப்படிப்பட்ட கைது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெல்லியில போய் அரெஸ்ட் பண்ணி தமிழ்நாடு போலீஸ் இப்போ ட்ரெயின்ல கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. சவுக்கோட கைது அப்பவும் சரி, இப்போ ஃபெலிக்ஸோட கைது அப்பவும் சரி, நடுநிலை பத்திரிகையாளர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, இது வந்து பேச்சுரிமை கருத்துரிமைக்கு எதிரானது, இது திமுகவுடைய சதி, சூழ்ச்சி, பாசிசம் அப்படிங்கிற ரேஞ்சில எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரி, அவங்க தான் அப்படி பேசிட்டு இருக்காங்கன்னா அப்கோர்ஸ் seeman அதானே பேசுவாரு. ஏன்னா அவருக்கு திமுக எதிர்த்து பேசணும்னா கண்டிப்பா அப்படிதான் பேசுவாரு. மாரிதாஸ்க்கு கருத்துரிமைக்கு பேசினவராச்சே, கேடி ராவனுக்கு பேசினவராச்சே, அப்ப சவுக்குக்கு பேசாமல? ஆனா அண்ணன் அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருக்க, இங்க சாட்டை ஒரு ஸ்டாண்டும் இடும்பாவன் இன்னொரு ஸ்டாண்டும் எடுத்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, பின்ன அவங்க கட்சியில கொள்கைன்னு ஏதாவது இருக்கா? கொள்கைன்னு ஏதாவது இருந்துச்சுன்னா நான் இதெல்லாம் பேசுவேன், இதெல்லாம் பேச மாட்டேன், இதை எதிர்த்து பேசுவேன், இதை ஆதரிச்சு பேசுவேன்னு பேசுவாங்க. அப்படிலாம் இங்க கிடையவே கிடையாது. நீங்க கேட்கலாம் உடனே, எல்லா கட்சியிலும் அப்ப எல்லாரும் ஒன்னா பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு. எல்லா கட்சியிலும் எல்லாரும் ஒன்னா எல்லாம் பேச மாட்டாங்க. கடைநிலையில பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்ஷியல் இருக்கும், ஒருத்தருக்கு ஒரு கருத்து இருக்கும், இன்னொருத்தர் அதை மறுத்து பேசுவாங்க, அதெல்லாம் வேற. ஆனா தலைமைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தலைமையை சுத்தி உள்ளவங்க ஒரு மித்த கருத்தோட தான் இருப்பாங்க. அது எந்த கட்சியா இருந்தாலும். அதிமுகக்கு நான் வரல, அவங்களுக்குள்ள ஒரு மித்தம் கருத்தே இல்லை, அதனாலதான் மூணா உடைஞ்சிருக்காங்க, அவங்கள ஒதுக்கி விட்டுருங்க. மத்த எந்த கட்சியா இருந்தாலும் ஒருமித்த கருத்து இருக்கும், ஒத்து போயிருவாங்க தலைவர்கள் கூட, அதை புரிஞ்சுப்பாங்க, அது பக்குவம் இருக்கும், அதற்கான அவங்களுக்கு ஐடியாலஜியும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவங்க கொள்கை ஐடியாலஜி எல்லாம் அந்த மாதிரி. இவங்களுக்கு தான் கொள்கையே கிடையாது, அப்புறம் என்ன? சரி, இவங்களே விட்டுருங்க. நம்மளுக்கு வாட்ஸ்அப்ல நம்மளோட ஃப்ரெண்ட்ஸே நிறைய ரைட்டப். ஏன் அப்படின்னா ஃபெலிக்ஸோடைய கைது அவங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஆனா அவங்க அனுப்புற மெசேஜ் நம்மளுக்கு ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா இதை பாசிசமா பாக்குறாங்க. இதை எப்படி பாசிசமா பார்க்க முடியும்? திமுகக்கு சூழ்ச்சி, பாசிசம், வன்மம் அதெல்லாம் இருக்கு அப்படின்னா, இவரே சவுக்கே வந்து இதே ஃபெலிக்ஸோடைய மீடியால எத்தனையோ வாட்டி எது எதெல்லாம் பேசியிருக்காருங்க. அரெஸ்ட் பண்ணனா எவ்வளவோ ரீசன் இருந்திருக்கு. அப்பெல்லாம் அரெஸ்ட் பண்ணாம, இல்ல இவரை எதிரியா பாத்திருந்தா அதுக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணாம இப்ப போய் இதுக்கு அரெஸ்ட் பண்ணுவாங்களா? சிஎம் ஸ்டாலின் அவர்களை ஒருமையில பேசியிருக்கிறாரு, அவருடைய செக்யூரிட்டி பீச்சுக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு, அவங்களுடைய மனைவியை தரக்குறைவா பேசியிருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தி எக்கச்சக்கமா பேசியிருக்கிறாரு. அதுல முக்கியமா அவரோட பர்சனல் விஷயத்த பேசுனதே தப்பு, அதுலயும் அவதூறு. அது எவ்வளவு விஷயத்துக்கு தூக்கி உள்ள போட்டிருந்துருக்கலாம் இவரெல்லாம் ஒரு எதிரியா பார்த்திருந்தனா. இது அவங்களோட அரெஸ்டே கிடையாது. பெண் காவலர்கள் அவங்க தன்னிச்சையா முன் வந்து அவங்க வந்து எடுக்கிற முடிவு. அவங்க அவங்க இவரோட வீடியோஸ் ஏதோ பார்த்திருக்காங்க, இல்ல அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணப்பட்டிருக்கு, அதனால அவங்க கொடுக்குற கேஸ். ஆனா ஒவ்வொரு கேஸும் அதற்கு பின் வந்துகிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னா இவர்கிட்ட அதிகாரிகள் சுத்தி இருக்காங்க, அதிகார பலம் இருக்குன்னு பயத்துல இருந்தவங்களாம் இப்போ இவரை எதிர்த்து நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படின்னு உடனே தைரியம் வரவழைத்து கொண்டு கொண்டு வந்து கொடுக்குற கேசஸ் தான் ஒண்ணு ஒண்ணும். அதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தியான்னு ஒரு பத்திரிகையாளருங்க. அவங்க ரைட் விங், மோடியோடைய ஆதரவாளர், திராவிடம் திமுகனா பயங்கரமா துள்ளி குதிச்சுட்டு எழுதுவாங்க.
அவங்க வந்து கேஸ் கொடுத்திருக்காங்கங்க இவர் மேல. அவங்க திமுகவுடைய எதிராளி அப்படின்னா சவுக்குக்கு சப்போர்ட் பண்றவங்களதான் இருந்திருந்திருப்பாங்க. அப்புறம் ஏன் வந்து அவங்க சவுக்குக்கு அகேன்ஸ்டா கேஸ் கொடுக்கணும்? அப்ப அவங்களும் பாதிக்கப்பட்ட பெண். ஏன்னா உங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சவுக்கு மேல ஒரு கேஸ் இருக்கு, பெண் பத்திரிகையாளரை பத்தி ஒரு தப்பா பேசினாருன்னு. அது வேற யாரும் இல்ல, சந்தியா தான். சந்தியா தான் சொல்றாங்க, 7 வருஷமா இந்த கேஸுக்காக நான் அலைஞ்சிட்டு இருந்தேன், அப்புறம் விட்டுட்டாங்கிற மாதிரி. அவங்க ஒரு காஃபி டேக்கு எங்கேயோ போயிருந்தப்போ நண்பர்களுடன் அந்த சிசிடிவி எல்லாம் எடுத்து வச்சுட்டு இவர் வந்து என்னென்னவோ தரக்குறைவா பேசினதா வந்து அவங்க கம்ப்ளைண்ட்ஸ்ல சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இது எப்படி திமுகவோட சூழ்ச்சியா இருக்கும்? திமுக எதுக்கு தூண்டி விடணும்? போய் சந்தியாவை தூண்டி விட முடியுமா? எல்லாருமே தைரியம் வரவழைச்சு கொண்டு இப்போ வந்து கேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. என்ன கேட்டா கள்ளக்குறிச்சி மாணவி அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அந்த மாணவியோட மாண்பை சிதைக்கும்படியா இவர் பேசிட்டு தெரிஞ்சாரு. அவங்க அம்மாக்கே இப்ப தைரியம் வந்திருக்கும், அவங்களே வந்து கேஸ் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. என் பொண்ணு இறந்துருச்சுங்க, இறந்ததுக்கு அப்புறம் அவர் தப்பா பேசிட்டு இருந்தாரு, எங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு, பக்கத்து வீட்டுல எல்லாம் எங்களால வந்து தலையை காட்ட முடியல, இவர் எங்க பெண் இறந்ததுக்கு அப்புறம் அசிங்கப்படுத்திருக்கிறாருன்னு அவங்க கேஸ் கொடுத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இத்தனை நாள் அவங்க பயந்துட்டு இருந்திருக்கலாம், இவர் கையில அதிகாரம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கலாம், இவர் தன்னை மிரட்டுவாரு, மத்த பெண்கள் எல்லாம் தப்பா பேசுற மாதிரி தன்னையும் தப்பா பேசுவாரு அப்படின்னு அவங்க பயந்துட்டு இருந்திருக்கலாம். அவங்களே நாளைக்கு வந்து கேஸ் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. இன்ஃபேக்ட் ஒரு வீடியோல, அந்த வீடியோ ஒண்ணுமே வந்தாலும் வரலாம், முழுக்க முழுக்க அது வந்து ஒரு ஆக்ட் இருக்குங்க, அதாவது பிரெக்னன்சி டிஸ்கிரிமினேஷன் ஆக்ட். அது வந்து உலகத்துல இருக்கிற பெரும்பான்மையான நாடுகள்ல அந்த ஆக்ட் வந்து இருக்கும். இதே நேம்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை, பட் இந்த ஆக்ட் இருக்கும். அது வந்து பிரெக்னன்சி உமனுக்கு அகேன்ஸ்டா ஏற்படுற பிரச்சனைகளுக்கான ஆக்ட். அதுக்கு அகேன்ஸ்டா பேசி வச்சிருக்கிறாரு. அதாவது 1999ல 1200 பெண் காவலர்களை எடுத்தாங்களாம் வேலைக்கு. அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்பருக்காக சவுக்கு வந்து இன்னொரு உயர் அதிகாரியை சந்திக்க போகும்போது அந்த உயர் அதிகாரி பிராக்டிக்கலா சொன்னதா அவர் சொல்றாரு. அவர் சொல்லியிருந்தாலும் சரி, இல்ல அவர் சொல்லாததை இவர் சொல்லியிருந்தாலும் சரி, இவர் மேல அந்த ஆக்ட் போயே ஆகணும். அந்த பிரெக்னன்சி டிஸ்கிரிமினேஷன் ஆக்ட். அதாவது பெண்கள் கர்ப்பம் ஆவாங்கன்னு சொல்லிட்டு, இல்ல அவங்க கர்ப்பமா இருந்தாலோ ஏதாவது வேலைகள் அவங்களுக்கு கொடுக்காமல் மறுக்கப்பட்டால், கொடுக்காமல் தடுக்கப்பட்டால், இதுக்கெல்லாம் அகேன்ஸ்டா அந்த ஆக்ட் வந்து பாயும். அதை மையப்படுத்தி தான் பேசியிருக்காரு. பெண் காவலர்கள் வந்து நைட்டு டியூட்டிக்கு போக முடியுமாங்க, அதுக்கப்புறம் பிரெக்னெண்டா இருந்தா குதிக்க முடியுமாங்க, இது பண்ண முடியுமாங்க, அது பண்ண முடியுமாங்க அப்படின்னு அந்த காவலர் பேசினதா இவர் பேசியிருக்கிறாரு. இவருடைய ஓன் கற்பனையா இருந்தா அதுக்கு ஒரு கேஸ் இவர் மேல போட்டாலும் போடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவரோட இன்னொரு கருத்தையும் வச்சிருக்கிறாரு. அதாவது 4 வருஷத்துக்கு முன்னாடி பச்சையப்பா காலேஜ்ல அந்த பச்சையப்பா காலேஜ் பசங்க பஸ்ல என்னங்க பண்ணாங்க, ஒரு பெண் காவலரோட தொப்பியை தட்டி விட்டாங்க, அவ்வளவுதாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எதை குறிக்குது அப்படின்னா பெண் காவலர்களுடைய எபிலிட்டியை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குது. அவங்க பெண்கள்னாலே இதுக்கெல்லாம் வந்து இந்த வேலையெல்லாம் அவங்களால செய்ய முடியாதுங்கிற மாதிரி இருக்குது. அதனால இது உமனுக்கு அகேன்ஸ்டா இருக்க ஆக்டையும் சேர்த்து இவர் மேல போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. இந்த பெண் கைம்பெண் வேலைக்கு போறதா இருக்கட்டும், இந்த நீதிபதி அவர்களுடைய விவகாரமா இருக்கட்டும், பெண் காவலர்கள், பெண் அரசியல்வாதிகள், இப்படி எல்லா செக்டார்ல இருக்கிற பெண்களையும் தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் எல்லாத்தையுமே தொடர்ந்து இவர் அவதூறு பரப்பிட்டே இருந்தாரு, இல்ல அசிங்கமா பேசிட்டே இருந்தாருன்னா அந்த பெண்கள்லாம் எப்படி வந்து வேலைக்கு போவாங்க? அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் அவங்களை எப்படி வேலைக்கு போக விடுவாங்க? சுத்தி உள்ள சமூகம் எல்லாம் அவங்களை எப்படி பார்ப்பாங்க? கொஞ்சமாவது அறிவோட புரிதலோட எல்லாம் பேசணும். தொடர்ந்து இந்த மாதிரி அவங்கள வந்து அசிங்கப்படுத்தி பண்ணிட்டே இருந்தேன்னா யாரோட வீட்டுல இருந்தும் அதுக்கப்புறம் வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு தங்களுடைய உரிமைக்காக வேலைக்கு வந்து கொஞ்சம் தனிச்சு அவங்க சொந்த கால நிக்க முயற்சி எடுத்துட்டு இருக்கும் போது இதெல்லாம் வந்து முட்டுக்கட்டை போடுற மாதிரியான விஷயம் இல்லையா? இதை வந்து ஒருத்தர் மண்டை மண்டை ஆட்டி கேட்டுட்டு இருக்காருங்கிறது அநியாயம். இதுக்காக அரெஸ்ட் தான் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க? அதான் அதுக்காக அரெஸ்ட் பண்ண போற சமயத்துல தொக்கா வந்து கஞ்சா வர வச்சிருந்திருக்காரு, கார்ல மாட்டிருக்கிறாரு. அதுக்கு seeman அண்ணா ஒரு பயங்கரமா ஒரு முட்டு கொடுக்குறாரு, கார்ல வச்சது யாரு அப்படின்ட்டு. 2 மாசத்துக்கு முன்னாடியே மதன் ரவிச்சந்திரனுடைய வீடியோல அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல ஆபீஸ்ல வச்சு கஞ்சா போட்டுட்டு இருக்காங்க இவங்க, நீங்க சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அங்கேயுமே நிறைய கஞ்சா பிடிக்கலான்னு. அதேதான் நடந்துச்சு. 2 நாளைக்கு முன்னாடி சவுக்கோட வீடு 2 வீட்டுல வந்து கஞ்சா எடுத்திருக்காங்க, ஆபீஸ்ல எடுத்திருக்காங்க, டிரைவரோட இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க. அப்புறம் தொக்கா மாட்டாம யாரு வச்சான்னு கேட்டாரே seeman அண்ணா, இப்ப சொல்லுங்க seeman அண்ணா யாரு வச்சான்னு இப்ப நீங்க சொல்லுங்க. எங்க சர்ச் வாரண்ட்ல போய் தான் மாட்டிருக்காங்க. அவர் டிரைவர் எல்லாம் மாட்டுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. சோ டிரைவர் வீட்ல எல்லாம் யாருமே வச்சிருந்துக்க மாட்டாங்க. சவுக்கு வச்சதுதான், சவுக்கும் சவுக்கோட ஆளுங்க தான் கஞ்சா பழக்கத்தோட இருக்காங்க. அவங்க வச்சதுதான் ஃபுல்லா இப்ப வரிசையா மாட்டிட்டு இருக்கு. சோ தொக்கா கஞ்சா கேஸ்ல வேற மாட்டிருக்கிறாரு. பாதிக்கப்பட்டவர்கள் வேற ஒவ்வொருத்தரா வந்து கேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல எப்படி பாசிசம் ஆகும்? இப்ப ஃபெலிக்ஸோட விஷயத்துக்கு வரேன். ஃபெலிக்ஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் பாதிக்கப்பட்ட பெண்ணோட சைட்ல இருந்து யோசிச்சு பார்த்தேன், இந்த விஷயத்தெல்லாம் வெளியில கொண்டு வரணுங்கக்கா நான் மண்டைய மண்டைய ஆட்டி பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி பெண் காவலர் விஷயத்துக்கா இருக்கட்டும், நீதிபதி கைம்பெண்கள் விஷயத்துக்கா இருக்கட்டும் சொல்றாரு. எனக்கு வந்து வாட்ஸ்அப் ரைட்டப்லயே என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, ஃபெலிக்ஸ் யாரு தெரியுமா, அவர் எத்தனை வருஷம் ஜேர்னலிஸ்டா இருந்தார் தெரியுமா, அவருக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு தெரியுமா, அவர் எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாரு, அதெல்லாம் விட்டுட்டு ஃபெலிக்ஸ் வந்து சவுக்குக்கு இடம் கொடுத்தாரு, சவுக்குக்கு வந்து பேசுறதுக்காக ஸ்பேஸ் கொடுத்தாரு அப்படிங்கறதுக்காகவே அவர் மேல வன்மமா சுத்திட்டு இருக்க மாதிரி எல்லாம் வந்து எழுதுறாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் அவ்வளவு நல்ல ஜேர்னலிஸ்ட் தான், அவர் நிறைய நல்ல விஷயங்கள் பேசியிருக்கிறாரு, கம்யூனிஸ்ட் தான், அதெல்லாம் ஓகே தான். ஆனா எந்த புள்ளியில அவர் வந்து மாறுபடுறாரு, கரப்ட் ஆறாரு, சவுக்கு கூட பயணிக்க ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு யோசிக்கணும்ல. எங்கேயோ ஒரு விஷயத்துல பயங்கரமா லாக் ஆயிருக்கிறாரு மனுஷன், அதுல இருந்து இந்த மாதிரி கேவலமான விஷயங்களுக்கு உடன் போறாரு. அப்ப நம்ம அதையும் பேசிதானே ஆகணும். அவர் அன்னைக்கு நல்ல விஷயம் செஞ்சாருங்கிறதுக்காக நம்ம இதை வந்து விட்டுட்டு போக முடியாதுல்ல. இவ்ளோ பெண்களுக்கு எதிராக வந்து பேசிட்டே இருக்காரு. அப்போ இவ்ளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு எதிராளி என்ன பேச வராரு, என்ன நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்றாருன்னு புரியாம இருக்குமா? சரி, அதுதான் புரியல. எண்டுல வந்து யாருக்கு சாதகமா பேசுறாரு, இல்லைன்னா யாரு மேல குற்றச்சாட்டை வைக்கிறாரு அப்படிங்கிற புரிதல் இருந்ததுன்னா உடனே தோழர் இது வந்து பெண்களை குற்றம் சாட்டுற மாதிரி இருக்கு, இது ஒரு சாராரை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குன்னு தடுத்து நிறுத்திருக்கணும்ல. அது செய்யாததான் இங்க பிரச்சனை. அவர் வந்து அந்த பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, அந்த பெண் காவலர்கள் வந்து யாரோ வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பேசுறாருன்னா, அந்த பேசுற வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் வந்து இவங்களும் என்ஜாய் பண்றாங்க, இவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னு ஒரு முடிவு கொண்டு வந்து நிப்பாட்டும் போது அந்த இடத்துல சுதாரிச்சுட்டு அது தப்புன்னு சொல்லிட்டு அதை தடுத்து நிறுத்தி இருந்திருக்கணும். இல்லைன்னா அதை எடிட்டிங்ல தூக்கி இருந்திருக்கணும். அதெல்லாம் செய்யாததான் இங்க பிரச்சனையா வந்து நிக்குது. அதனாலதான் இவரையும் A1 சேர்த்திருக்காங்களே தவிர, அவர் நினைக்கிற மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் வெளியில கொண்டு வரணும், மக்களுக்கு தெரியணும், வந்து பெண்கள் வந்து சுரண்டப்படுறாங்க அப்படின்னு நல்ல நோக்கத்துல கொண்டு வந்தாலும் அந்த நோக்கம் எங்க போய் முடியுது, எதுக்கு உட்கார்ந்துருக்கவன் எங்க கொண்டு போய் முடிக்கிறான், அது வந்து யார வந்து குற்றம் சாட்டுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற புரிதல் இல்லாம இருந்திருக்குமா? வீடியோ எடுத்த உடனே அது வந்து எடிட்டிங்ல செக் பண்ணி கட் பண்ணி தூக்கி போட்டு இருந்திருக்கலாம். இல்ல அங்கேயே ஸ்டாப் பண்ணி, தோழர் நீங்க பேசுறது தப்பு, பெண்களை குற்றம் சாட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்திருக்கலாமே. இந்த நடுநிலை பத்திரிகையாளர்கள், சவுக்கோட வாயின்னு சொல்றவங்க, சவுக்கோட வாய்ஸ்ன்னு சொல்றவங்க, ஏன் ஒரு சில ஜென்ரல் ஆடியன்ஸ் பப்ளிக்கே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப வன்மமா இருக்கீங்க, ரிவெஞ்ச், இது வந்து வெஞ்சன்ஸ் அப்படிங்கிற ரேஞ்சில எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவங்க மேல வெஞ்சன்ஸோடய வன்மமாவும் இருக்கிறதுக்கு நமக்கு என்ன அவங்க மேல வாய்க்கா வரப்பு தகராறா என்ன? இப்பெல்லாம் இல்ல, தொடர்ந்து அவதூறு, பெண்களுக்கு எதிராக பேசுறது, அசிங்கமா பேசுறது, அதை கொண்டாடுறது, இந்த மனநிலையை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அதாவது சவுக்கோட பாஷையிலே சொல்லணும்னா, யாராவது ஒருத்தன் மணி கட்டி தானே ஆகணும், பூனைக்கு என்னைக்காவது ஒரு நாள் கட்டி தானே ஆகணும். அதனால மணியை கட்டியிருக்காங்க இந்த பூனைகள் ரெண்டு பேருக்கும், அவ்வளவுதான். இந்த நடுநிலைவாதிகளா இருக்கட்டும், இல்லைன்னா நான் வாய்ஸ், நான் சவுக்குக்கு வாயி அப்படின்னு சொல்றவங்களா இருக்கட்டும், இல்லாட்டினா ஜென்ரல் பப்ளிக் ஆடியன்ஸ்லயே ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா, நீங்க எதுக்கு டெய்லி வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க சவுக்கு எதிர்த்து, அப்போ உங்களுக்கு வந்து வன்மம், ரிவெஞ்சு, நீ இதை ஆதரிக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து வெஞ்சன்ஸை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, சவுக்கு மேல நம்மளுக்கு என்ன வாய்க்கா வரப்பு தகராறா? தொடர்ந்து பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசிட்டு இருக்காரு, அவதூறா பேசுறாரு, இறந்து போன பெண்ணோட மாண்பை சிதைக்கிற மாதிரி பேசுறாரு, புதுசு புதுசா ஒரு நரேஷன் செட் பண்ணாருன்னா யாராவது ஒருத்தர் வந்து கேஸ் கொடுக்கதான் செய்வாங்க, கைது நடவடிக்கை நடந்தேதான் ஆகும். ஒண்ணும் இல்ல, ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு இது வந்து முதல் வாரண்ட் கிடையாது. இதற்கு முன்னாடியும் ஒரு அட்வொகேட் பெண்மணியை வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்காரு, உமாவோ உஷாவோ அவர்களை பண்ணதாகவும். அந்த கேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஏதோ வந்துட்டு வார்த்தையை வந்து விட்டதுனால அப்பவுமே வந்து ஜட்ஜ் வந்து இவருக்கு வார்ன் பண்ணி தான் அனுப்பியிருக்கு, இந்த மாதிரி நீங்க எப்பயும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது இவருக்கு முதல் முறையெல்லாம் கிடையாது. அது போக மற்ற விஷயத்துலயும் மண்டே மண்டே ஆடிட்டு இருந்திருக்காரு ஃபெலிக்ஸ். அதுதான் ரீசன். அங்க சவுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொடர்ந்து அவதூறுகள், தொடர்ந்து ஏதோ ஒரு நரேஷன் செட் பண்றது, தொடர்ந்து வந்து பயமுறுத்துறது, பிளாக்மெயில் பண்றது அப்படின்னா ஏதாவது ஒரு கேஸ் யாராவது போடதாங்க செய்வாங்க. இவர் மாட்டதான் செய்வாரு. யாராவது ஒருத்தர் போட மாட்டாங்களா இவர் மேல கேஸ்? ஏன்னா எல்லாமே அப்படிதானே பேசி வச்சிருக்கிறாரு. ஒண்ணும் இல்லைங்க, இவர் கூடயே இருந்த பையன் இவருக்காக அவ்வளவு பேசுவான். வாய்ஸ் ஆஃப் சவுக்குங்கிற பேர்ல தான் வந்து அவன் ட்விட்டர்லயே வந்து ஏங்கிட்டே இருந்தான். அவன் பேர் பிரதீப். அவன் மேலேயே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு, செயின் பறிப்பு அந்த மாதிரிலாம் நிறைய கேசஸ் இருக்கு. அவன் ஒரு நல்ல பையன்லாம் கிடையாது, அவன் bjp சார்ந்தவன் வேற. இவர் கூட ஏதோ ஒரு காரணமா இருந்தா இப்ப வந்து விலகி போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அவனே என்ன சொல்றான் அப்படின்னா, இவருக்கு கஞ்சா பழக்கம் உண்டு அப்படின்னு தான் சொல்றான். அதுலயும் முக்கியமா வந்து கஞ்சா போட்டுட்டு பெண்களை தப்பா பேசுவாரு, இழிவா எழுதுவாரு, முக்கியமா அவரை எதிர்த்தாங்கன்னா அவங்க ஆண் மகனா இருந்தா அவங்க வீட்டு பெண்களை வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமா கொச்சப்படுத்தி யாரு கூட எல்லாம் வந்து இணைச்சு வச்சு பேசுவாரு, எழுதுவாரு. அவரோட அல்லக்கைங்களா அந்த பிரதீப் மாதிரி ஆளுங்களெல்லாம் வந்துட்டு நரேஷன் செட் பண்ணி கொடுத்து எழுத வைப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அது இவரை எதிர்க்கிறது ஒரு பெண்மணியா இருந்தா அவங்க பத்திரிகை துறையோ இல்ல எந்த துறையை சார்ந்தவங்களா இருந்தாலோ அவங்களுடைய கேரக்டரை இது மாதிரி அசிங்கப்படுத்துவாரு. கஞ்சா பழக்கம் இருக்கு, கஞ்சா போட்டு இப்படி செய்வாரு, ஈகோ நிறைய இருக்குன்னு அவனே சொல்லிட்டு இருக்கான். கூட இருந்த பையனே சொல்லிட்டு தான் இருக்கிறான். இவருக்கு அந்த பழக்கம்லாம் முன்னாடி இருந்தே இருந்திருக்கு. அப்புறம் யாராவது கேஸ் போட தானே செய்வாங்க. அவ்வளவு பேசி வச்சிருக்கிறாரு. இவருக்கு சப்போர்ட் பண்ற யாருக்குமே வந்து இவர் எதுக்கு அரெஸ்ட் ஆனாருன்னே தெரியலையா, இல்ல அதை மறைச்சிட்டு பேசுறதா அவங்களுடைய அஜெண்டாவான்னு கூட தெரியலங்க. இவர் அரெஸ்ட் ஆனதுக்கு காரணம் திமுகவோ இல்ல திமுகவை எதிர்த்தனாலேயோ இல்ல. ஃபர்ஸ்ட் கேஸ பாத்தீங்க அப்படின்னா இந்த பெண் காவலர்கள் கொடுத்த கேஸ் தான். இன்னும் ஒன்னொன்னா அதுக்கப்புறம் வந்துருச்சு. அதுவுமே பாருங்க, இவர் ஏதாவது அவதூறு பேசினவங்க தான் வந்து வாலண்டியரா கேஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. தெரிஞ்சுதான் பேசுறாங்களா இது பாசிசம்னு, இல்ல தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. ஒருவேளை இவருக்கு நீங்க பாசிசம்னா எப்போ திரும்ப பேசணும், அவர் கையில அடிபட்டிருக்குன்னு சொல்றாங்க, அது ஆக்சிடென்ட் ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா போலீஸ் கஸ்டடியில தான் வந்து அவங்க அடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒருவேளை அது உண்மைன்னா நம்ம எல்லாரும் பேசுவோம். ஆனா அதுக்காக பேசுவோம், அதுக்காக மட்டும் பேசுவோம். அவர் பேசுனதெல்லாம் சரின்னோ இல்ல அவர் பேசுனதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது, ஆனா கருத்துரிமை வேணும் அப்படின்னா அவங்க சப்போர்ட் பண்ணி பேச முடியாது. ஆனா அவர் பேசுனது எல்லாமே அநியாயம். சோ அவருக்கு கை உடைஞ்சிருக்கு, அது வந்து அராஜகம் அப்படின்னா, மனித உரிமை மீறல் அப்படின்னா நம்ம எல்லாருமே பேசுவோம், கண்டிப்பா அதை பத்தி பேசுவோம், அவங்க கூட நிப்போம். இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பெயில் கிடைக்காம bjp இடியும் பாத்துக்குது இல்லையா, அது பாசிசம். செந்தில் பாலாஜி வந்து bjp கூட சேரல அப்படிங்கிறதுக்காக, அதே மாதிரிதான் அங்க டெல்லியில வந்து கெஜ்ரிவால் அவர்கள் வந்து bjpல சேரலங்கிறதுக்காக முடிஞ்சு போன ஒரு கேஸ் எடுத்து இடி கொண்டு வந்து அவங்க மேல வந்து பெயில் கூட கொடுக்க விடாம பாத்துக்குது இல்லையா, அது பாசிசம். இவருக்கும் முடிஞ்சு போன கேஸ் தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும். அவர் சுத்தி உள்ளவங்க ஏதோ தப்பு பண்றாங்க, அது தெரிஞ்சவனே அவர் வந்து காசை செட்டில்மெண்ட் பண்ணிடுறாரு. நான் செய்யல ஆனாலும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு செட்டில் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அதுதான் ப்ரூஃபா போய் அவங்க தான் சாட்சி சொல்லி லோக்கல் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட்டும் வந்துருது. அதுக்கப்புறம் முடிஞ்சு போன கேஸை இடி வந்து bjpயோட தூண்டுதலின் பேர்ல எடுத்துக்கிட்டு இப்ப பெயிலும் கொடுக்காம இருக்காங்கல்ல, அதுதான் பாசிசம். அதுக்காக செந்தில் பாலாஜி தப்பு செஞ்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் முடிவு பண்ணிச்சு அவர் வந்து தண்டனை கொடுக்கணும்னா அது நம்ம ஆதரிச்சுதான் ஆகணும். அதுக்கு நம்ம வந்து அவர் தப்பு செய்யலைன்னா இங்க யாரும் பேசல, அவர் செஞ்சிருந்தால் தண்டனை உண்டு, அது வேற. ஆனா பெயில் கொடுக்காம வந்து நடத்துறது இருக்குல்ல, அது பாசிசம். அதே மாதிரி இவருக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஏதாவது அடிபட்டுச்சுன்னா நம்ம கேட்கலாம், பெயில் கொடுக்கலன்னா நம்ம கேட்கலாம். அதை விட்டுட்டு ஒரு பேசுறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி அரெஸ்ட் ஆகி உள்ள போன கேஸுமே எப்படி எப்படி பாத்தீங்கன்னா, மதுரையில இருக்கிற அந்த நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் ஜூமோட்டாவா எடுத்த கேஸ்.
இந்த கேஸும் அதே மாதிரிதான் பெண் காவலர்களா வந்து கொடுத்திருக்க கேஸ். ஆனா இவங்க ரெண்டு கேஸுக்குமே வந்து எப்படி நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னா, திமுக தான் இதற்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணிட்டு இருக்காங்க. பிலிக்ஸோடைய பற்றாளர்கள் இன்னும் ஒரு பொடி மேல போயிட்டு இது மாதேஷ் மேல விழுக வேண்டிய குண்டு, அப்படியே பிலிக்ஸ் போயிட்டு முன்னாடி நின்னு தடுத்து தான் மேல வாங்கிக்கிட்டாரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மாதேஷ் கிட்ட சவுக்கு இதே மாதிரி உட்கார்ந்து பேசி மாதேஷும் மண்டை மண்டை ஆட்டிட்டு குறுக்கு கேள்வின்னு ஒண்ணுமே கேட்காம இருந்திருந்தா மாதேஷும் உள்ள போக வேண்டியவர் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. எங்கேயோ யாரோ ஒரு திமுக பற்றாளர் ட்விட்டர்லயோ பேஸ்புக்லயோ உட்கார்ந்துட்டு சவுக்கு மேல கோவம் இருக்கதான் செய்யும். ஏன்னா சவுக்கு அவர்கள் பேசுறது அப்படி சிஎம் ஸ்டாலின் அவர்களோட குடும்பத்தை பத்தி, அதனால அந்த கோவத்துல வாய் உடையலையா கால் உடையலையா அப்படின்னு கேட்டிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை எங்க கொண்டு வந்து யாரு பேசுறதா முடிச்சு போடுறாங்க அப்படின்னா, அறச்சிற்றம் பேசக்கூடிய யூடியூப்ல சேனல்ஸ்ல உட்காந்துக்கிட்டு லெஃப்ட் ஐடியாலஜி பேசிட்டு இருக்கவங்க இந்த கொண்டாடுறாங்க அப்படிங்கிற ரேஞ்சில பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எந்த லெஃப்ட் ஐடியாலஜிஸ்ட் சேனல்ஸும் அப்டேட் கொடுக்குறாங்க, சவுக்கு இப்படி அரெஸ்ட் ஆயிருக்கு, புதுசா இப்படி கேஸ் வந்திருக்கு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர யாருமே அவர் கையை உடைஞ்சதை வந்து கொண்டாடவே இல்லை. இன்ஃபேக்ட் செந்திலானா வந்து ஒரே ஒரு வீடியோல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அவருடைய நண்பர் சொல்லியதாக சொன்னது என்ன அப்படின்னா, அது எப்படிங்க கை உடஞ்சிச்சுன்னா டிஷர்ட் போட முடியும், கையை தூக்கி போட முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதை டவுட்டா தான் செந்திலானாவும் அதுல பேசியிருந்தாங்க. அது உண்மைதானே, கை உடைஞ்சா வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ஸ்லீவே கட் பண்ணிடுவாங்க, இந்த கையவே கட் பண்ணிடுவாங்க, அப்பதான் போடுறதுக்கு ஈஸியா இருக்கணும். அது மாதிரி பட்டன் ஷர்ட்ஸ் தான் வந்து போட முடியும். அவரு டிஷர்ட் போட்டிருக்காரு, மேல வந்து 3 பட்டன்ஸ் தான் இருக்கிறது. அந்த டவுட்டா வச்சிருந்தாரு. ஏன் சவுக்கோடைய எல்லா வீடியோலயுமே டவுட்டுங்கிற பேர்ல எத்தனையோ வச்சிருந்திருக்கிறாரு. அது மாதிரி செந்திலானா வந்து அவங்க நண்பர் கேட்ட டவுட்டா அங்க வைக்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? அதை கொண்டாடினாங்களா? யாருமே கொண்டாடல. அது ஒருவேளை அவருக்கு நிஜமாவே கை உடைஞ்சிருந்தா, ஆக்சிடென்ட்ல கை உடையல, போலீஸ் கஸ்டடியில தான் உடைஞ்சிருந்ததுன்னா அது தப்பு தான் தான் எல்லா சேனல்லுமே லெஃப்ட் ஐடியாலஜிஸ் பேசுற எல்லா சேனல்லுமே பேசியிருந்தாங்க. யாருமே கொண்டாடல. இதை அறச்சிற்றம் பேசுறவங்க முக்கியமா கொண்டாடல.